ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் samsudeenkitchen show. இன்னைக்கு நம்ம கிச்சன் ஷோல பார்க்க போறது புதினா சட்னி தாங்க. அதற்கு தேவையான வெங்காயம், தக்காளி, புளி, பூண்டு இதை எல்லாத்தையுமே நான் எடுத்து வச்சிருக்கேன். அதோட சேர்த்து காஞ்ச மிளகாய் மற்றும் பச்சை மிளகாவையும் எடுத்து வச்சிருக்கேங்க. அதில் ஒரே ஒரு மிளகாய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிவப்பு நிறத்துல எடுத்து வச்சிருக்கிறேன். இது சுவையை ரொம்ப அதிகப்படுத்தும். அதோட சேர்த்து புதினாவையும் கொத்தமல்லியையும் எடுத்து வச்சிருக்கேன். புதினா வந்துட்டு 2 கைப்பிடி அளவுக்கும் கொத்தமல்லி ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுக்கணும். அது ரொம்ப ருசி கொடுக்குங்கிறதுனால. இப்ப பாருங்க, ஒரு பேன் எடுக்கிறேன். அதுல தேவையான அளவுக்கு எண்ணெயை விடுறேன். அதோட சேர்த்து பச்சை மிளகாய் மற்றும் காஞ்ச மிளகாவையும் பயன்படுத்தி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒன்றும் தாளிக்கலைங்க. லைட்டாக வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் புதினாவை எல்லாம் லைட்டாக வதக்கி எடுக்கிறோம், அவ்வளவுதான். அதற்கு தேவையான வெங்காயம், அதுக்கு அடுத்து ஒவ்வொன்றா நம்ம இப்போ பயன்படுத்தி லைட்டாக வதக்கி எடுக்க போகிறோம், அவ்வளவுதாங்க. இப்போ வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குறோமா இல்லையா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பூண்டையும் எடுத்து நம்ம போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பூண்டுக்கு தொலி உரிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா புதினா சாதத்துக்கு தொலி உரிச்சு தான் அரைப்போம். ஆனால் இங்கே நீங்கள் தொலி உரிச்சாலும் சரி உரிக்காட்டாலும் சரி பரவாயில்ல, ஆனால் நல்லா அலசி எடுத்துக்கங்க, அவ்வளவுதான். சரிங்களா? இப்போ லைட்டாக வந்துட்டு மறுபடியும் வதக்குறோம். நல்லா வதக்குங்க. அப்போனா தான் தாளிப்பில் இருக்கக்கூடிய ருசியை ரொம்ப அதிகப்படுத்தி கொடுக்கும். நல்லா வதக்கி விடுங்க. பார்த்தீங்களா, அவ்வளவுதாங்க. நம்ம ஏன் வந்துட்டு புதினாவை அதிகமாக பயன்படுத்தணும்னு கேட்டிங்கன்னா, புதினா புத்துணர்ச்சி உடையது. அது மட்டும் இல்லாமல் புதினால இருக்கக்கூடிய எண்ணற்ற மருத்துவ குணங்கள் உங்கள் உடலுக்கு ரொம்பவே போஷாக்க தரக்கூடியதாக இருக்கும். பொதுவாக புதினாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்கு. அதில் ஒன்று, உங்கள் லங்ஸில் இருக்கக்கூடிய கழிவுகளை கூட இது வந்துட்டு கரைச்சிடும். இப்போ பாருங்க, தக்காளியாக பயன்படுத்துகிறோம். தக்காளியை போட்டு நீங்கள் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி இந்த அளவுக்கு நீங்கள் பயன்படுத்தினாலே போதுமானது. இப்போ பாருங்க, கொஞ்சோண்டு புளியை பயன்படுத்துகிறேன், அவ்வளவுதான். புளி பயன்படுத்தி ஆகணுமான்னு கேட்டிங்கன்னா பயன்படுத்தணும், பட் அளவை குறைச்சிக்கலாம். தக்காளியோடைய அளவை அதிகப்படுத்தி புளியோடைய அளவை குறைச்சிக்கலாம். சரிங்களா? இப்ப பாருங்க, தேவையான அளவுக்கு, அதாவது அரை கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்து வச்சிருந்த மல்லியை இப்போ நான் பயன்படுத்த போறேன். மல்லியை பயன்படுத்தி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மல்லியை பயன்படுத்தி ஆகணுமான்னு கேட்டிங்கன்னா பயன்படுத்தினா ஒரு டேஸ்ட் வரும், பயன்படுத்தாட்டா ஒரு டேஸ்ட் வரும். இது கூட உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்க எடுத்துக்கிட்டாலும் சரி எடுக்காட்டாலும் சரி. சில பேர் வந்து சொல்லுவாங்க, புதினாவை தான் எனக்கு பிடிக்கும், மல்லியை பிடிக்காது, மல்லி ஞாபக மருதி வரும்னு சொல்லுவாங்க. நான் அந்த சாப்டருக்குள்ளேயே போக விரும்பலை. உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு நீங்க எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, புதினாவை எடுத்து பயன்படுத்துறேன். சரிங்களா? இப்ப புதினாவை நல்லா லைட்டா வதக்கி எடுக்கிறோம். இப்படி வதக்கி எடுக்கும் பொழுது அதுல இருக்கிற பச்சை வாடை முழுவதுமாகவே வெளியே வரும். காய்கறியை பாதி தான் வேக வைப்போம், ஆனா கீரையும் கூட அப்படிதான் வேக வைக்கணும். நம்ம பச்சை வடை வருதுங்கிறதுக்காக ரொம்ப அதிகமா வேக வச்சிடக்கூடாது.
லைட்டா மசிச்சு எடுத்துக்கிறோம், அவ்வளவுதான். இப்ப தேவையான அளவுக்கு உப்பு பயன்படுத்துறோம். உப்பை வந்துட்டு நீங்க இப்பவே வதக்கும் போதே பயன்படுத்தினீங்கன்னா இருக்கிற காய்கறி எல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாகவே வேகும். அதனாலயே உப்பை வந்துட்டு தாளிப்புலயே போட்டுறணும்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம மசிக்கும் போதே போட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே அங்க இருக்கக்கூடிய அனைத்து காய்கறியும் வேகக்கூடிய அந்த தன்மையை வந்துட்டு இந்த உப்பு கொடுக்கும். சரிங்களா? இப்ப பாருங்க, நல்லாவே வந்துட்டு எல்லா காய்கறியுமே வெந்து வந்துருச்சு. கீரையுமே போதுமான அளவுக்கு மசிஞ்சு வந்துருச்சு. கீரைன்னு சொல்றது வேற ஒண்ணும் இல்லைங்க, நம்ம புதினாவையும் மல்லியையும் தான். அவ்வளவுதான், ரெடி ஆயிடுச்சு. இப்ப வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு லைட்டா நிழல்ல இதை வந்துட்டு அப்படியே கொஞ்சம் ஃபேனை போட்டு கூட அப்படியே லைட்டா ஆற வைக்கலாம். நீங்க சூடோட அரைச்சிங்க அப்படின்னா அவ்வளவுதான், மிக்சி பஞ்சர் ஆயிடும். ஸோ நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாமே. சரிங்களா? இப்ப ஆற வச்சு எடுக்க போறோம். பூண்டுல என்ன மருத்துவ பலன் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ரத்தத்துல இருக்கிற கொழுப்பினுடைய அளவை இது குறைக்கக்கூடியது. அது மட்டும் இல்லைங்க, சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா ஆப்ரேஷனுக்கு முன்னாடி பூண்டையே பயன்படுத்தக்கூடாது. அதாவது பூண்டு மாத்திரை பயன்படுத்துறவங்க சில பேர் இருப்பாங்க, வாயு தொந்தரவு இருக்கிறவங்க எல்லாம் பயன்படுத்துவாங்கன்னு வைங்களேன். அவங்களாம் பயன்படுத்துறதை நிறுத்த சொல்லுவாங்க டாக்டர். ஏன் அப்படின்னா ரத்தம் உறைதலை இது வந்துட்டு தடுக்கும். ரத்தம் உறையுது பார்த்தீங்களா, அதுவே தடுக்கும். ஏன்னா ரத்தத்துல இருக்கக்கூடிய அந்த குவாகுலேஷன் கண்டென்ட், அதாவது அந்த ரத்தம் உறையக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த தன்மையை இது வந்துட்டு குறைச்சிடும். அந்த அளவுக்கு ரத்தத்துல இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலை கூட இது குறைக்குங்க. அதனால பூண்டு ரொம்பவே மருத்துவ குணம் மிகுந்தது. கொலஸ்ட்ரால் இன்னைக்கு எல்லாருக்குமே இருக்கு, துரித உணவு சாப்பிடக்கூடிய பலருக்குமே இருக்கு. ஸோ தயவு செஞ்சு பூண்டை பயன்படுத்துங்க. பூண்டை வந்துட்டு எந்த அளவுக்கு பயன்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்க ரத்த சுத்திகரிப்பாகும், அதற்கு நான் கேரண்டி. இப்ப பாருங்க என்ன பண்றோம் அப்படின்னா, மிக்சி ஜார்ல நம்ம ஆற வச்சு எடுத்து வச்சிருக்கிற அற்புதமான செஞ்ச மசியலை இப்ப போட்டிருக்கிறோம். சட்டி அலசி கொஞ்சம் தண்ணி விட்டுக்குங்க. ஏன் தண்ணி விட்டுக்கணும் அப்படின்னா, அதுல இருக்கக்கூடிய பலனும் உங்களுக்கு கிடைக்கட்டுமே, ஏன் சும்மா விடுவானேன்னு சொல்லிட்டு நானும் அலசி எடுத்துக்கிறேன். அவ்வளவுதான். லைட்டா அகப்பைய வச்சு கிண்டி எடுத்துக்கிறேன். தண்ணீர் உள்ள போகட்டும். மேலேயே தண்ணி இருந்துச்சுன்னா ஒழுங்கா அரையாது. சரிங்களா? இப்போ தண்ணியை கொஞ்சமா கீழே அனுப்புறதுக்கு லைட்டா ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்து அப்படியே ஒரு அரை அரைச்சி எடுத்துக்கிறோம். பாருங்க என்ன கலர்ல வருதும் பாருங்க, அழகா அப்படியே பச்சை கலர்ல சூப்பரா பேஸ்ட் பதத்திற்கே வந்துருச்சு. இதுதாங்க சரியான பதமும் கூட. மறுபடியும் ஒரு கடாயை எடுக்கிறோம், அதுல மறுபடியும் எண்ணெயை விடுறோம். என்னங்க மறுபடியும் பழைய குரடி கதவை திரடியான்னு கேட்டுறாதீங்க. இப்போ தான் வந்துட்டு நம்ம தாளிக்கவே போறோம். சரிங்களா? இதுக்கு முன்னாடி மசிச்சு எடுத்துக்கிட்டோம். இப்ப பாருங்க, உளுந்தம் பருப்பு இது வீட்டுல இருந்தா பயன்படுத்துங்க, இல்லைன்னா வேணாம். கடலை பருப்பும் வீட்டுல இருந்தா பயன்படுத்துங்க, இல்லைன்னா வேணாம். ஆனா முக்கியமா பயன்படுத்த வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா கடுகு தான். இதோட சேர்த்து கருவேப்பிலையும் பயன்படுத்தலாம். உங்க வீட்டுல இருந்துச்சுன்னா பயன்படுத்துங்க, இல்லைன்னா வேணாம் தான் நான் சொல்லுவேன், உங்களுடைய விருப்பம். நான் இந்த இடத்துல பச்சை மிளகாவையும் போட்டிருக்கிறேன். அதோட சேர்த்து கொஞ்சமா காஞ்ச மிளகா கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதோட சேர்த்து அரைச்சி எடுத்த பேஸ்டையுமே நான் இப்போ வந்துட்டு பயன்படுத்திட்டேன். சரிங்களா? அவ்வளவுதான். இப்ப நம்ம லைட்டா பெரட்டு பெரட்டி எடுத்துக்கலாம்.
புதினால இருக்கக்கூடிய மருத்துவ பலன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரத்தத்துல இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலோடைய அளவையும் குறைக்கும், சளிக்கும் இது ஒரு அருமருந்தாகவும் திகழும். அதனால எல்லாரும் பயன்படுத்துங்க, குறிப்பா குழந்தைங்களுக்கு கொடுங்க. அவ்வளவுதாங்க, புதினா துவையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்க வீட்டுல செஞ்சு பார்த்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க. பாய், அடுத்த வீடியோல சந்திப்போம்.